இன்னைக்கு ஆச்சி சமையலில் வாழைப்பூவும் முருங்கைக்கீரையும் வச்சு சூப்பரான துவட்டல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிடலாம். இதில் அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துடலாம். 2 வரமிளகா சேர்த்துடலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். 20 போல் சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துடலாம். நிறையா வெங்காயம் சேர்த்தாதான் நல்லாயிருக்கும். வெங்காயம் ஒரு நிமிஷம் போல் நல்லா வதங்கி வரட்டும். இது கூட வாழைப்பூ சேர்த்துடலாம். வாழைப்பூ வந்து தேவையான அளவு எடுத்து அதுக்குள்ளே இருக்க நரம்பெல்லாம் எடுத்துருங்க. இதை சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு ஜாரில் சேர்த்துட்டு 2 பல்ஸ் போட்டுட்டு 2 தடவை நல்லா கழுவிட்டு தண்ணியே இல்லாமல் நல்லா பிழிஞ்சிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுறலாம். இது கூட 3 கைப்பிடி போல் முருங்கைக்கீரை சேர்த்துடலாம். முருங்கைக்கீரை சேர்த்துட்டு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுறலாம். இது கூட ஒரு கைப்பிடி பாசிப்பருப்பு வேக வச்சுட்டு சேர்த்துக்கலாம். வேக வைக்கும்போது இது கூட மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சுக்கோங்க. வேக வச்ச தண்ணியோடய இது கூட சேர்த்துக்கலாம். இந்த துவட்டலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டுறலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விட்டுறலாம். மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது. நம்ம சேர்த்துருந்த முருங்கைக்கீரை, வாழைப்பூ எல்லாமே நல்லா வெந்துருச்சு. கடைசியாக அதில் 4 ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது சூடான சாதத்தில் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இது கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி புளிக்குழம்பு இது கூட சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.